எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உவேசா வந்து அடையாளப்பட்ட அளவுக்கு, ஏன்னா நிறைய பேர் ஒரு சில பேர் சிவைத்தாவை பத்தி ஆராய்ச்சி பண்றப்ப அவங்க வைக்கிற முதல் கேள்வி என்னன்னா, உவே சாமிநாதையர் அடையாளப்பட்ட அளவுக்கு ஏன் வந்து சிவைத்தா வந்து அடையாளப்படல? இப்ப அண்மையில வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உவேசா நூலகத்துல உவேசா கடித கருவூலங்கள் அப்படின்னு வெங்கடாசலபதி வந்து ஒரு தொகுப்பு கொண்டு வந்தார், ஒரு தொகுதி. அதுல வந்து நாற்பத்தி ரெண்டு கடிதங்கள் ரெண்டு பேருக்கு வந்து பகிரப்பட்டிருக்கு. இதுல ஆக்கா பெருமாள் சொல்றப்ப அந்த தமிழறிஞர் புத்தகத்துல நிறைய வந்து நிறைய விமர்சனமான அந்த பகுதி இருக்கு. அதை கண்டிப்பா நம்ம வந்து விமர்சனிக்க வேண்டிய விஷயம். இதை ஆரோக்கியமா பாக்குறதா முரண்பாடா பாக்குறதாங்கிறத வேற. ஏன்னா மூணு விஷயம் இந்த பதிப்பு விமர்சனத்துல முக்கியமான kalithogai யை ஒட்டி, ஒண்ணு ஜாதி ரீதியான முரண், ஒண்ணு பார்ப்பனர், இன்னொன்னு பார்ப்பனர் அல்லாதார். அந்த மத மாற்றத்தை பத்தி அவங்க நிறைய வந்து விமர்சனம் பண்றாங்க. இது ரொம்ப முக்கியமான விமர்சனமா பாக்குறோம் சீவைத்தாட்ட. இவரு பதிப்பிக்கிற பணிக்காகவே கிறிஸ்தவத்திலிருந்து அவரு சைவத்துக்கு திரும்பி வந்துகிட்டாருன்னு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவரு எழுதியதா இல்லைதாங்கிற ஒரு முரண்பாடோட சில நூல்களை சொல்றாங்க. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா ஆதியாகம கீர்த்தனை. ஆனா இந்த நூல் அவர் தான் வந்து சீவைதா தான் எழுதினாருங்கிறாங்க. ஆனா யாரு பார்வைக்கும் கிடைக்கல. ஆஹ் சி வை தாமோதரம் பிள்ளையுடைய பதிப்பு பணி அப்படின்னு பாக்குறப்ப ஒரு நாலு கட்டமாக நம்ம பிரிச்சு வந்து பேசலாம். ஒண்ணு, ஆஹ் சி வை தாமோதருடைய வாழ்க்கை, அவருடைய பணி சார்ந்த விஷயம். ரெண்டு என்ன அப்படின்னா அவரு பதிப்பித்த நூல்கள், அப்புறம் எழுதிய நூல்கள், அப்புறம் அவர் பதிப்பிக்கான காரணத்தை அவர் பதிப்பிக்கும் போதே அவர் கொடுக்கக்கூடிய அந்த விஷயம். ஏன்னா பதிப்பு இந்த முறையில பதிப்பு வரலாறுல அவர் பதிப்பிக்கிறப்ப நீண்ட முன்னுரை எழுதியதாக அவரை வந்து குறிப்பிடுவாங்க. அப்ப எழுதுகிற போதே அந்த பதிப்பை சொல்லுகிற போதே பதிப்புக்கான காரணத்தையும் சொல்லக்கூடிய ஒரு முறை. அப்புறம் பதிப்பில் அவர் கையாண்ட உத்திகள். அடுத்து என்ன அப்படின்னா பதிப்பின் மீதான விமர்சனம், விவாதம். இந்த நாலு விஷயமாக அவருடைய அந்த பதிப்பு பணியை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமாக நம்ம அவரை புரிந்து கொள்ள முடியும். ஆனா நான் இதை தேடி வாசிக்கிறப்ப ஆஹ் நேரடியாக சி வை தாமோதரம் பிள்ளையுடைய பதிப்பு அனுபவம் பத்தி நிறைய நூல்கள் வந்திருக்கு. ஆனா இந்த நூல்கள் எல்லாம் வாசிக்கிறப்ப எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஆஹ் கிறிஸ்தவ மிஷினரி காலையில இருந்து அதை பத்தி தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கிறோம். இது சைவத்துக்கும் கிறிஸ்தவ மிஷினரிக்குமான ஒரு முரண்களாக இருக்கிறதா? ஏன் வைணவம் அதை பற்றியான ஒரு ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்குள்ள தோணுச்சு. ஏன்னா இவர் பதிப்பித்த நூல்கள் எல்லாமே பாக்குறப்ப என்ன அப்படின்னா, ஒண்ணு சமணம் சார்ந்த, பௌத்தம் சார்ந்த, ஆஹ் சைவம் சார்ந்த எழுதிய நூல்கள், கிறிஸ்தவம் சார்ந்த நூல்களாக இருக்கிறது. இப்ப வைணவம் சார்ந்த ஒரு விஷயம் வந்து இதுல வந்து ஏன் அப்படிங்கிறதுக்கான சில விஷயங்கள் அவருக்குள்ளே இருக்கிறது. இதை பாக்குறோம். ரெண்டாவது ilakkiyam, ilakkanam சார்ந்த ஒரு நூல்கள். இதை நான் என்ன பண்றேன் அப்படின்னா நேரடியா பதிப்புக்குள்ள போய் அதுல இருந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு நம்ம தொட்டு தொட்டு பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய வரலாறு இல்லாம என்ன நமக்கு தலைப்பு வந்து பதிப்பு பண்ணி அப்படின்னால சி வை தாமோதரம் பிள்ளை வந்து ஒரு பன்னிரெண்டு நூல்களை வந்து பதிப்பிச்சிருக்கிறார். ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பதிப்புக்கான வரலாறுகளை பாக்குறப்ப நமக்கு தெரியும், வாய்மொழி மரபுல இருந்து ஆஹ் அச்சு வடிவத்துக்கு வந்து ஓலைச்சுவடிக்கு வந்து அச்சு வடிவத்துக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த மின் நூல்களாக ஆஹ் பரவலாக பேசப்பட்டது. அப்புறம் கிறித்தவ மிஷினரிகள் பெரும்பாலும் என்னன்னா ஆஹ் சைவ ச பெரும்பாலும் சைவ சமயன்ற விட சமயத்தை பரப்புறதற்காக அந்த அச்சு இயந்திரத்தை கொண்டு வந்து நிறைய மொழிபெயர்ப்பு செய்து அதுக்கப்புறம் மொழியை கத்துக்கிட்டு நிறைய அந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு இங்க இருக்கிற சில பேரை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அதை நம்ம பாக்குறோம். ஏன்னா நம்ம tamizh இலக்கிய வரலாறு முழுக்கமே என்ன பேசுது அப்படின்னா சமணமும் தமிழும், பௌத்தமும் தமிழும், இஸ்லாமியம் தமிழும், கிறித்தவமும் tamizh, இப்படிதான் இருக்கும் இலக்கிய வரலாறுகளை. அதனாலதான் இலக்கிய வரலாறுகளை வந்து விமர்சனம் செய்த ஒரு மரபை வந்து நம்ம பார்க்க முடியும். இதுல இந்த நூற்றாண்டுல முக்கியமானவங்க ArumukaNavalar, சி வே Damodara Pillai, உவேசா, அப்புறம் வையாபுரி பிள்ளை, இவங்களை வந்து பாக்குறோம். இந்த அடிப்படையில எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உவேசா வந்து அடையாளப்பட்ட அளவுக்கு, ஏன்னா நிறைய பேர் ஒரு சில பேரு சிவைத்தாவை பத்தி ஆராய்ச்சி பண்றப்ப அவங்க வைக்கிற முதல் கேள்வி என்னன்னா, உவே சாமிநாதையர் அடையாளப்பட்ட அளவுக்கு ஏன் வந்து சிவை சிவைத்தா வந்து அடையாளப்படலை, அதுக்கு என்ன காரணம்னு ஒருத்தர் வந்து ரொம்ப காட்டமாகவே அஹ் சிவைத்தா வந்து நிறைய tamizh மக்கள் வந்து கொண்டாடணும், அவருக்கு வந்து நிறைய சிலைகள் வைக்கணும், அவருக்கு தமிழக அரசு வந்து நிறைய விஷயங்களை செய்யலாம் ஒருத்தர் எழுதியிருக்கிறார் ஆய்வுல. ரொம்ப வியப்பாக இருக்கு. அப்ப அந்த கேள்விகளோட தான் வந்து அதை பாக்குறாங்க. அப்படி பாக்குறப்ப அவர் வந்து பதிப்பிச்ச நூல்கள்ல முதல் நூல் வந்து நீதிநெறி விளக்கம். இந்த நீதிநெறி விளக்கம் வந்து மிஷினரி மாணவர்களுக்காக, ஏன்னா வந்து அவருடைய பேர் வந்து என்ன சார்லஸ் வின்ஸ்லோ கிங்ஸ்பரி, ஏன்னா அவர் ஞானஸ்நானம் பெற்ற பிறகு வந்த பேரு சிறுபட்டி ஆஹ் வைரவநாதன், வைரவநாதன் தாமோதரன் இதான் வந்து பேரு. அப்புறம் ஞானஸ்நானம் பெற்ற பிறகு அவரு வந்து இந்த பேரை மாத்திக்கிறார். அதுக்கு ஆறுமுக நாவலரை பத்தி ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். அவர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பொதுவா இந்த அமெரிக்கன் மிஷினரிஸ் இலங்கைக்குள்ள வந்த பின்னாடி அந்த வட்டுக்கோட்டை மிஷினரி வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பதிப்புல அவர் சொல்றாரு, ஆஹ் என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான அந்த வட்டுக்கோட்டை மிஷினரி, அந்த வட்டுக்கோட்டை மிஷினரியை உடைச்சு தகர்த்துனது யார் அப்படின்னா ArumukaNavalar. அதை அவர் ஏற்கனவே சொன்னாரு. ஆஹ் ஏன்னா சைவத்துல அங்க இருந்தவங்க எல்லாருமே அப்படின்னா ஆஹ் மதம் மாறி அந்த மிஷினரியில கல்வி பயின்று, அந்த கல்வி பயிலுகிற போது தன்னுடைய சொந்த மதத்தை வந்து அவர் மறந்துட்டாங்க, சமயத்தை அப்படின்னு சொல்லிதான் ArumukaNavalar என்ன பண்ணாரு, பிரசங்கம் மூலமாக ஆஹ் இது சாலைகளை உருவாக்கி, பள்ளி சார்ந்த சாலைகளை உருவாக்கி மதத்துல கன்வெர்ட் பண்ணி விடுறாரு. அப்படி கன்வெர்ட் பண்ணி வந்த பின்னாடிதான் அவரு சீவைத்தான்னு தன்னை அடையாளப்படுத்துறாரு. அப்ப அங்க இருக்கிற போது இந்த நீதிநெறி விளக்கத்தை வந்து அவரு பதிப்பிக்கிறாரு. அப்ப அவருக்கு இருபத்தி ரெண்டு வயசு. ஆஹ் ஏன்னா உவே சாமிநாதரையும் இவரையும் தொடர்புபடுத்தி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கும் போது இவரு அந்த நூலை பதிப்பிக்கிறப்ப, உரை எழுதி பதிப்பிக்கிறப்ப அவருக்கு வயசு வந்து இருபத்தி ரெண்டு. அப்பதான் அவர் வந்து பிறந்திருக்கிறார். ஓராண்டுக்கு அவர் பிறந்து ஒரு ஆண்டுக்கு முன்பு தான் வந்து இந்த பதிப்பு வந்திருக்கு. அப்படின்னா இது எதுக்கு சொல்ல வர்றாங்கன்னா, சிவைதா வந்து பதிப்பு முன்னோடியாக இருந்தவர் அப்படிங்கிற அடையாளத்துக்காக அந்த விமர்சனத்தை வைக்கும் போது இதை சொல்லுவாங்க. இது நீதிநெறி விளக்கம். ஆனா இந்த நூலுக்கு உரை எழுதி பதிப்பிக்கிட்டப்ப இந்த நிறைய பேர் வந்து இந்த நூலை வந்து பார்த்ததே இல்லைன்னு சொல்றாங்க. இந்த நூல் வந்து ஆஹ் பார்வைக்கு கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம், முதல் பதிப்பு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே என்னன்னா தமிழ்ல கிடைச்ச முதல் நூலாக சொல்லப்படக்கூடிய tholkappiyam த்தை வந்து ஐந்திலக்கண நூலாக சொல்லப்படுது. அவர் பதிப்புக்கான காரணத்தை சொல்றாரு. ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கண நூல் அப்படிங்கிற அடிப்படையில tholkappiyam சொல்லதிகாரத்தை சேனாவரையர் உரையோட அவர் வந்து பதிப்பிக்கிறார். அப்ப பதிப்பிக்கிறப்ப என்ன நடக்குது அப்படின்னா, எல்லா பதிப்பகமே ஆறுமுக நாவலர்கிட்ட கொடுத்து பரிசோதனை பண்ணி தான் பதிப்பிக்கிறார். அவர் வரலாறுல ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ArumukaNavalar இருக்கிற வரைக்கும் சீவைதா வந்து சொந்தமாக பதிப்பிக்கல, அவர் வழியில அவர் ஆலோசனைப்படிதான் பதிப்பிக்கிறார். அப்ப தனி பதிப்பு என்பது ஆஹ் சீவைதாவுக்கு ArumukaNavalar இறந்த பிறகுதான் வருது அப்படின்னு ஆய்வுல வந்து சொல்லப்படுது. அப்ப இந்த தொல்காப்பிய சொல்லதிகாரத்தை சேனாவரையர் உரையை வந்து பதிப்பிக்கிறாரு. இது வந்து முதல் பதிப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டு, திரும்ப எண்பத்தி ஆறுல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல மீள் பதிப்பு வருது. மூணாவதாக அவர் பதிப்பிச்ச நூல் தான் வீரசோழியம். இது வந்து ஆஹ் தொல்காப்பியத்தோட ஒட்டி ஐந்திலக்கண மரபை பின்பற்றி வந்த ஒரு நூல், பெருந்தேவனார் உரையோட. இது வந்து பௌத்த சமய நூல் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணுல. இதுல இன்னொரு முக்கியமான குறிப்பு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆஹ் சிங்கள மொழியோடைய இலக்கணத்துக்கு இந்த நூல் பயன்பட்டதாக சொல்றாங்க. அப்ப இதுக்கான காரணத்தை அவர் சொல்கிற போது என்ன அப்படின்னா, ஐந்திலக்கண நூல் மரபோட இந்த நூல் இருக்கிறதுனால நான் வீரசோழியத்தை வந்து நான் வந்து பதிப்பிக்கிறேன் அப்படின்னு அதுக்கான காரணத்தை அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்ததாக அவர் பதிப்பிச்ச நூல் தான் வந்து தணிகை புராணம். இது வந்து கச்சியப்ப முனிவர் ஆஹ் எழுதிய அந்த நூலு தணிகை புராணம். இதுக்கு வெவ்வேறு காரணம் சொல்றாங்க. அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணு மூணுல இந்த நூல் வந்து பதிப்பிக்கப்பட்டிருக்கு. தொல்காப்பிய இலக்கண விதிகளுடைய அமைந்த தொடர்கள் இந்த நூல்ல அதிகமா இருக்கிறதுனால நான் பதிப்பிச்சேங்கிறார் இந்த நூல். இன்னொரு விஷயம் என்னன்னா, திருவாவடுதுறை ஆதீனம் வந்து சுப்பிரமணிய தேசிகர் அவர் வந்து இந்த நூலை வந்து ஒரு பிரதியை கொடுத்து உதவுறாரு, அந்த நூலை வந்து பதிப்பிக்கிறாரு. அப்ப இது ஒரு காரணம். இன்னொரு முக்கியமான காரணமா என்ன சொல்றாரு பதிப்பு காரணம் அப்படின்னா, இது சைவ புராணங்கள்ல ஒன்பதுல ஒன்று இந்த நூல், அதனால இதை பதிப்பிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த இதுல பாக்குறோம். அடுத்து என்ன அப்படின்னா இறையனார் அகப்பொருள். இந்த இறையனார் அகப்பொருளும் அதே அதே விஷயத்தை தான் முன்னிலைப்படுத்துது. அந்த தொல்காப்பிய இலக்கண மரபை ஒற்றி இது அமைந்ததுனால இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் அப்படின்னா, இது வந்து சைவ பணுவலாக இந்த நூலை பாக்குறேன்னு அவர் சொல்றாரு. எதை அப்படின்னா இறையனார் அகப்பொருள், அதனால அது வந்து பதிப்பிக்கப்பட்டது. அப்புறம் தொல்காப்பிய பொருளதிகாரம் நச்சினார் உரை, நச்சினார்க்கினியர் உரை. ஏன்னா இறையனார் களவியல வந்து அவரை பதிப்பிக்கிற போது உரையோட இதை பதிக்கணுங்கிற ஆர்வம் வந்து அவருக்கு, ஏன்னா ஏட்டு பிரதி வந்து அவருக்கு கிடைக்குது. இதையும் தொடர்பு படுத்தி அந்த பொருள் இலக்கண மரபோட இருக்கிற அடிப்படையில இதை வந்து பதிப்பிச்சிருக்கிறாரு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல. அதுக்கப்புறம் வந்து kalithogai. இந்த kalithogai பதிப்புலதான் வந்து என்னன்னா, ஏன்னா தொல்காப்பிய பரிசோதனைக்கு பின்னாடி அவர் வந்து நிறைய மடங்கள்ல தேடுகிற போது இந்த நூல் வந்து கிடைக்குது. இந்த இடத்துலதான் முரண் வருது உவேசாவுக்கும் வந்து ரெண்டு பேருக்கும். என்ன முரண் வருது அப்படின்னா, இவர் வந்து இப்ப அண்மையில வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உவேசா நூலகத்துல உவேசா கடித கருவூலங்கள் அப்படின்னு வெங்கடாசலபதி வந்து ஒரு தொகுப்பு கொண்டு வந்தார், ஒரு தொகுதி. அதுல வந்து நாற்பத்தி ரெண்டு கடிதங்கள் ரெண்டு பேருக்கு வந்து பகிரப்பட்டிருக்கு.
இதுல ஆக்கா பெருமாள் சொல்றப்ப அந்த தமிழறிஞர் புத்தகத்திலே நிறைய வந்து நிறைய விமர்சனமான அந்த பகுதி இருக்கு. அதை கண்டிப்பா நம்ம வந்து விமர்சனிக்க வேண்டிய விஷயம். அவர் என்னன்னா அந்த நாற்பத்தி ரெண்டு க கடிதங்களை வந்து ரெண்டு பேரும் பரிமாறிக்கிறாங்க. அப்ப உவேசா வந்து ஆஹ் இவர் வந்து kalithogai பதிப்புல என்னை வந்து கடிதம் எழுதி என்னை தொந்தரவு பண்ணாரு அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்ணதாக ஆக்கா பெருமாள் குறிப்பிடுறாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த நூல்கள் பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இந்த சீவேதாவை பத்தி பேசிய பல நூல்கள் ஒவ்வொரு நூலும் வெவ்வேறு விதமான முரண்களையும் கருத்துக்களையும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப இது வந்து முக்கிய இந்த kalithogai பத்தி ரெண்டு பேருக்கும் கடித தொடர்பு வரப்ப இப்ப அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காலச்சூடல ஒரு மூணு கட்டுரை வந்தது அண்மையில. ஆஹ் பெருமாள் முருகன் என்ன பண்றாரு, ஆஹ் சீவைத்தா உவேசா ஆஹ் யார் வழிகாட்டி அப்படின்னு ஒரு கட்டுரை. அதுக்கு விமர்சனமாக பதிப்பு தடங்கள் அப்படின்ட்டு ராஜா ஒருத்தர் அதுக்கு எதிர்வினை அனுப்பியிருந்தார். ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை அது. நீங்க ஏன் வந்து இப்படி தொடர்புபடுத்தி பண்றீங்க அப்படின்னு ரெண்டு பேரும் நாகரிகமா பேசிக்கிட்டதை எடுத்து கொடுக்குறாரு. இவர் பெருமாள் முருகனை வந்து சமாதானப்படுத்துறாரு. இவருக்கு அவர் முன்னோடி, அவருக்கு இவர் வந்து வழிகாட்டி அப்படின்னு அவர் கொடுக்குறாரு. அப்புறம் அந்த ராஜாங்கிறவர் மறுக்கிறாரு, நீங்க ஏன் வந்து இப்படி சொல்றீங்க, இப்படி சொல்றது வந்து மரபு கிடையாது அப்படின்னு அவர் மறுக்கிறாரு. அப்ப இந்த கட்டுரைகள்லாம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பேரு கடித உறவுகள்ல ஒரு கட்டத்துக்கு மேல இது என்ன அப்படின்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டுல அந்த பதிப்பு மரபு எப்படி இருந்தது, ஒரே நேரத்துல பதிப்பாடலுக்குள்ள இருந்த உறவு என்னவா இருந்தது, இப்படிங்கிறதெல்லாம் அதை பாக்குறோம். இப்ப இதெல்லாம் வந்து என்னன்னா இந்த kalithogai பதிப்புல இருந்து வந்த ஒரு விஷயம். ஏன்னா அதுல நிறைய கடிதங்கள்ல வந்து ஆஹ் இவர் சீவேதா வந்து உவேசாட்ட வந்து கேட்கிறார், நான் பதிப்பிக்கிறப்ப இந்த இது பாட வேறுபாடு வந்து கேட்கிறாரு. ரெண்டாவது என்ன, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இதை ஆரோக்கியமா பாக்குறதா முரண்பாடா பாக்குறதாங்கிறத வேற. ஏன்னா மூணு விஷயம் இந்த பதிப்பு விமர்சனத்துல முக்கியமான கலித்தொகையை ஒட்டி, ஒண்ணு ஜாதி ரீதியான முரண், ஒண்ணு பார்ப்பனர், இன்னொன்னு பார்ப்பனர் அல்லாதர், அப்புறம் பார்ப்பனர், அப்புறம் வேளாளர். இன்னொரு பக்கம்னா தேச ரீதியான முரண், இவர் தமிழர், இவர் யாழ்ப்பாணர். மத ரீதியான முரண், இவர் கிறிஸ்டியானிட்டி, இவர் இந்து அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த சார்ந்த விஷயம் இதோட அந்த விமர்சனமாக நம்ம அந்த kalithogai பதிப்போட நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்து இலக்கண விளக்கம், ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்த நூலை வந்து அவரு பதிப்பிச்சிருக்க. இந்த குட்டி tholkappiyamனு வைத்தியநாத தேசிகர் வந்து எழுதிய அந்த நூலு. இந்த நூலுக்கு கடுமையான விமர்சனம் வந்திருக்கு. ஆஹ் அது சிவஞான முனிவர் வந்து ஆஹ் இலக்கண விளக்க சூறாவளின்னு அப்படின்னு போட்டு அதை அவர் சொல்றாரு, சிவைத்தா இது ரொம்ப அநியாயமா இருக்குன்னு ஒரு இடத்துல எழுதுறாரு. என்ன அநியாயமா இருக்கு அப்படின்னா, இதை வந்து மடத்துக்கான முரண்களை, ரெண்டு மடங்களுக்கான சண்டை. இது வந்து என்னன்னா திருவாவடுதுறை ஆதீன மடத்தை சேர்ந்த சுப்பிரமணிய தேசிகர் மூலமாக இது கொண்டு வந்தது. இது வந்து என்னன்னா தர்மபுர ஆதீன மடத்துல வந்து இவர் எங்கிட்ட இருந்து வர்றாரு, தர்மபுர ஆதீன மடமா இல்ல வந்து திருவாவடுதுறை ஆதீன மடமான்னு பண்றாங்க. இவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, டேய் நான் கொண்டு வந்த நூலுக்கு நீங்க மடத்து காரணமா வச்சு ஏன் நூலை ஏன் மறுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வந்து சிவேதா வைக்கிறாரு. இந்த நூல் அதுக்கான முக்கியமான விஷயம், இலக்கண விளக்கம். அப்புறம் சூளாமணி, சூளாமணி வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆஹ் ஆதிகம், இதையும் சுப்பிரமணிய தேசிகர் தூண்டுதலால அவர் வந்து பதிப்பிக்கிறாரு. இது முக்கியமான ஒரு நூல். இந்த நூல் பதிப்பிக்கிறப்பையும் உவேசா கூட ஒரு ஒரு முரண் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க ஆய்வாளர். என்னன்னா, இவர் சீவக சிந்தாமணி பதிப்பிக்கிறப்பதான் வந்து உவேசா வந்து ஒரு மிகப்பெரிய பதிப்பு ஆளுமையாக அடையாளப்படுறார். அந்த நேரத்துல இந்த சூளாமணியை வந்து பதிப்பிக்க சொல்லி ஆஹ் தூண்டினதாக சிவேதா வந்து ஒரு இடத்துல எழுதுறாரு, சிவே தாமரம் எழுது எழுதுறாரு. இப்ப இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஆஹ் அடுத்து அதனோட தொடர்ச்சியாக தொல்காப்பிய எழுத்ததிகாரம் நச்சினார்க்கினியர் ஆஹ் உரையை வந்து அவர் கொண்டு வர்றார் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல. ஆஹ் ஏன்னா இது வந்து ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழுல மகாலிங்கம் ஐயரால இது வந்து பதிப்பிக்கப்பட்டிருக்கு. அதை திரும்பி ஏன் இவர் கொண்டு வர்றாரு அப்படின்னா, நச்சினார்க்கினியருடைய மொத்த உரைகளும் கொண்டு வரணும் அப்படிங்கிற அடி அவர் அடிப்படையில ஆஹ் tholkappiyam எழுத்ததிகாரம் நச்சினார்க்குரை, ஆஹ் tholkappiyam சொல்லதிகாரம் நச்சினார்க்கினியர் உரை, பொருளதிகாரம் நச்சினார்க்கினியர் உரை, இந்த மூணையுமே சேர்த்து ஒரே மாதிரி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஆஹ் சீவைத்தா வந்து முயற்சி பண்ணி இதை கொண்டு வந்திருக்கிறார். அதுக்கான காரணத்தையும் அவர் வந்து அதுல எழுதுறாரு. முக்கியமான விஷயம் அது. ஆஹ் அடுத்து என்ன அப்படின்னா, இலக்கண விளக்கத்துல பாட பகுதிக்காக செய்யூழியில இருந்து ஒரு பகுதியை மட்டும் தனியா எடுத்து அவர் பதிப்பிச்சிருக்கிறார். இது பாட நோக்குல பதிப்பிச்சது. இப்படி பன்னிரண்டு நூல்களை வந்து அவர் பதிப்பிச்சிருக்கிறார். இதுல என்ன அப்படின்னா, இதுல இலக்கண நூல்கள், இலக்கிய நூல்கள், வேற எதுவும் பெருசா இதுல வந்து கிடையாது. இந்த பன்னிரெண்டு நூல்கள் அவருடைய வாழ்க்கையில மொத்த பதிப்பிச்சது இதுதான். இன்னொன்னு பதிப்பிக்க முயற்சித்தவை அப்படின்னு ஒரு ஒரு மிக முக்கியமான பரிசோதனை முயற்சி பண்ணியிருக்கிறார். அகநானூறுல ஒரு முந்நூறு பாடல்களை பரிசோதனை பண்ணியிருக்கிறாரு. கடைசி நூறு பாடல்களை பரிசோதனை பண்றதுக்கு முன்னாடி அவரு அவர் வந்து இறந்து போயிட்டார். ஆஹ் அவர் வந்து முக்கியமா தண்டுவட நோய்ங்கிறாங்க. அந்த அது ராஜவளம்னு நினைக்கிறேன் அந்த நோய் பேரு, ஒரு அது பேரே ஒரு புதுசா இருக்கு. தண்டுவடத்துல கட்டி வந்து அவர் இறந்து போயிறாரு. அந்த முயற்சி. ரெண்டாவது, சூளாமணியை பதிக்க அவர் பதிப்பிக்கிறப்ப வசன சூளாமணி அப்படிங்கிறத எழுதுறதுக்கு அவருக்கு ஒரு விருப்பம் இருந்திருக்கு. அது வந்து அவரு நிறைவேறல. இது அவருடைய பதிப்பு பதிப்பு செஞ்சவை, பதிப்புக்கான முயற்சிகள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆஹ் ஏன்னா நூலை பதிப்புக்கான காரணத்தை இதனோட சேர்த்து சேர்த்து அவர் வந்து சொல்லிக்கிட்டே வராரு. இது ஒரு முக்கியமான பகுதியாக நம்ம பார்க்கிறோம். அடுத்து அவர் படைத்த நூல்கள். இந்த படைத்த நூல்கள் வர்ற வருகிற போதுதான் அந்த மத மாற்றத்தை பத்தி அவங்க நிறைய வந்து விமர்சனம் பண்றாங்க. ஆஹ் இவர் வந்து இது ரொம்ப முக்கியமான விமர்சனமா பாக்குறோம் சீவைத்தாட்ட. இவரு பதிப்பிக்கிற பணிக்காகவே கிறிஸ்தவத்திலிருந்து அவரு ஆஹ் சைவத்துக்கு திரும்பி வந்துகிட்டாருன்னு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பதிப்பு பணிக்காக தான் வந்துகிட்டாரு அப்படின்னா. ஏன்னா பின்னாடி அவர் இதுல ஒரு ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம்னா, இவர் ஒவ்வொரு பதிப்பும் ரொம்ப கஷ்டம். அவருடைய குடும்ப சூழலை பாத்தீங்கன்னா, நீங்க உண்மையாவே சீவைத்தாவுடைய குடும்ப சூழலையும் சேர்த்து இந்த பதிப்பு பணியை பாத்தீங்கன்னா அவ்வளவு மன வலியோட இருக்கும். அவர் வந்து மூன்று திருமணம் நடந்தது அவருக்கு. முதல் திருமணம் வள்ளியம்மை திருமணம் பண்றப்ப ரெண்டு பிள்ளைகள் பிறந்தாங்க. ரெண்டு பிள்ளைகளும் இறந்து போயிடுறாங்க.
அடுத்து ஒரு திருமணம் பண்றாரு, ஆறு பிள்ளைகள். ஆறு பிள்ளைகள அஞ்சு பிள்ளைகள் இறந்து போயிடுறாங்க. அதுல ஒருத்தர் மட்டும்தான் கடைசி அழகு சுந்தரம்னு நிக்கிறாரு. அவரும் கடைசியில என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து கிறிஸ்டியனுக்கு மாறுறாரு. அஹ் அவர் பேர் வந்து பிரின்ஸ் கிங்ஸ்பரி அப்படின்னு வருது. கடைசியில அவர் வைக்கிறாரு, நீ கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுனதுனால என்னுடைய சொத்தெல்லாம் உனக்கு எழுதி வைக்க முடியாதெல்லாம் அவர் எழுதுறாரு. நீ வந்து திரும்பி சைவத்துக்கு மாறுன்னு அப்படி எல்லாம் சொல்றாரு அவரு. ரொம்ப வலியான ஒரு வாழ்க்கை. அப்ப அதுக்கப்புறம் அவர் திருமணம் பண்றாரு. இது இந்த நெருக்கடிக்கு இடையில தான் வந்து இந்த பதிப்பு பணியை அவர் செஞ்சிருக்கிறார். நீங்க இப்படியான ஒரு ஒரு சூழல், ஒரு குடும்ப சூழல், ஒரு வாழ்க்கை சூழல் வந்து வேற பதிப்பாளர்களுக்கு யாருக்காவது இருந்திருக்கிறாங்கன்னா வியப்பான விஷயம்தான். ரொம்ப ரொம்ப ஒரு சூழல். இதுல அவர் பார்த்த பணிகள் நீங்க பாக்குறப்ப அவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, முதல்ல இங்க மிஷினரியில அவர் படிக்கிறாரு. மிஷினரி முடிஞ்ச பின்னாடி ஒரு கட்டத்துக்கு மேல மிஷினரியை மூடிடுறாங்க. ஏன்னா இலங்கையில ஆறுமுக நாவலருடைய அந்த சைவ சமயத்துடைய மறுமலர்ச்சி என்ன பண்ணுது, எல்லாரும் அந்த கிறித்தவ மிஷினரியை வேலைக்காக அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் என்னன்னா மொழி பாடம் தான். ஆங்கிலத்தை கத்துக்குவாங்க. நான் கிறிஸ்தவ நிறுவனத்துல ஒரு பதினாறு வருஷம் வேலை செஞ்சிருக்கிறேன். அவங்க முதல் வேலைன்னா ஃபாதருக்கு படிக்க போவாங்க, ஆங்கிலம் கத்துக்கிட்டு அதை விட்டு வெளியே வந்துருவாங்க. அப்ப ஆங்கிலம் கத்துக்கிறது தான் அவங்களுடைய மிக முக்கியமான நோக்கமா இருக்கும். உடனே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல மூ நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க, அதை வேற எங்கேயா பயன்படுத்தி திருமணம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்படியான ஒரு மரபுல அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தன்னுடைய பூர்வீக மதமாக நம்புற சைவத்தை விட்டு அவங்க எவ்வளவு இங்கிலீஷ் படிச்சாலும் வெளியே வந்துடுறாங்க அப்படிங்கிறத அந்த வட்டுக்கோட்டை மிஷினரி தோல்வி அடைந்ததாக குறிப்பிடுறாங்க. முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அது இயங்கப்படலை. இதுக்கு யார் காரணம்னா ArumukaNavalar. அப்ப அந்த அந்த விஷயத்த அதுல வந்து நம்ம வந்து இந்த இதோட சேர்த்து பாக்குறோம். அப்பதான் அவர் என்ன பண்றாரு, அதோட சேர்த்துதான் நம்ம எதை பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, அவர் எழுதின நூல்கள், பதிப்புக்கும் எழுதினதுக்குமான நூல்களுக்கு நிறைய ஒற்றுமை இருக்கு. அவர் பதிப்பை ஒட்டி தான் நிறைய நூல்களை அவர் வந்து அவர் படைக்கிறாரு. அப்படிதான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த கிறிஸ்தவ மிஷினரியில இருந்து அவர் வெளியில வந்த பின்னாடி ரெண்டு நூல் அவர் எழுதுறாரு. ஒண்ணு சைவ மகத்துவம், அவர் எழுதின புத்தகம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு. இது எப்ப அப்படின்னா கிறிஸ்தவத்திலிருந்து வெளியேறிய பின்னாடி அவர் எழுதின புத்தகம். ரெண்டாவது புத்தகம் விவிலிய விரோதம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. ஆனா முழுக்க முழுக்க அவரு மிஷினரியில வேலை செஞ்சவரு. அப்ப மிஷினரியை மூடின பின்னாடி தமிழகத்துக்கு வர்றாரு அவர். அப்படி வரும்போது மூணு குடும்பம் வந்ததாக வரலாறுல சொல்றாங்க. ஒண்ணு சிவைதாவோட குடும்பம், அப்புறம் இன்னொரு வந்து அவர் பேர் கூட முக்கியமான ஒரு பேர் அவரு, மூணு பேர். இன்னொருத்தர் என்னன்னா வென்ஸ்மன் சகோதரர் குடும்பம், மூணாவது வீரகத்தி விஸ்வநாதம் பிள்ளை குடும்பம். இந்த மூணு குடும்பமும் இலங்கை விட்டு தமிழகத்துக்கு வர்றாங்க. அதுல ரெண்டு பேர் என்னன்னா நம்ம வி கனக சபையோடைய அப்பா தான் இந்த வீரகத்தி விஸ்வநாதம் பிள்ளை. ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழகம், அவர் அவர் வர்றாரு தமிழகத்துக்கு. அப்புறம் மீதி அவர் என்ன பண்றாரு, ஆஹ் கல்வி நிறுவனம் சார்ந்த பணிகளுக்கு போயிடுறாங்க வென்ஸ்மனுடைய குடும்பம். இதுல பதிப்புக்குள்ள வந்தது இவர் தான். அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த அங்க தமிழகம் வந்த பின்னாடி பெர்சிவல் பாதிரியாருடைய தினவர்த்தமணி அதுல ஆசிரியர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து கல்லூரி ஆசிரியர் ஆகிறாரு. சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கப்படுது, மாநில கல்லூரியில ஆசிரியராக இருக்கிறாரு. அப்புறம் அங்கிருந்து என்னன்னா பிஎல் பட்டம் படிச்சு அப்புறம் வரவு செலவு கணக்காளர் ஆகிறாரு, அப்புறம் வழக்கறிஞர் ஆகிறாரு, அப்புறம் நீதிபதி ஆகிறாரு. இதான் அவர் செய்த பணிகள். இப்படிதான் அவர் வந்து இந்த பணிகளுக்கு இடையில கிடைச்ச பணத்தை வச்சுக்கிட்டு தான் பிற்காலத்துல சுயமாக பதிப்புக்குள்ள வர்றாரு அவர். வேற யாருமே அதை பத்தி நம்ம பின்னாடி பார்க்கலாம், அந்த பதிப்புல அவர் செஞ்ச முக்கியமான விஷயங்கள். அப்ப இந்த ரெண்டு நூல்களும் அவர் வந்து சைவத்துக்கு மாறின பின்னாடி எழுதின புத்தகங்கள். சைவ மகத்துவம், விவிலிய விரோதம். அடுத்து கட்டளை கலித்துறை. கட்டளை கலித்துறை என்னன்னா, இது ஆயிரத்தி எண்ணூத்தி எழு எண்ணூத்தி எழுவத்தி ரெண்டுல இந்த நூலை எழுதுறாரு. ஆனா இதுல என்னன்னா, கட்டளை கலித்துறை பத்தி tamizh இலக்கணங்களை பெருசா எந்த யாருமே விரிச்சு எழுதல. அதுக்காக தான் இந்த நூலை கொண்டு வந்தேன் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. பின்னாடி சென்னை பல்கலைக்கழகத்துல வேலை செய்யக்கூடிய யா மணிகண்டன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஏழுல அது மறுபதிப்பா அவர் கொண்டு வந்திருக்கிறார். ஆனா இந்த நூல் எப்ப முதல் பதிப்புல வந்து நிறைய சிக்கலுங்கிறாங்க ஆய்வாளர்கள். உண்மையாவே வந்து அது எப்ப வந்தது, எந்த ஆண்டுங்கிறதுல நிறைய சிக்கல் அப்படிங்கிறாங்க. ஆஹ் இது முக்கியமான புத்தகம். அடுத்து நாலாவது புத்தகம் என்ன அப்படின்னா, அவரு வெளியிட்ட புத்தகம் ஆஹ் திவிட்ட குமாரன் கதை அல்லது வசன சூளாமணி. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல ஆஹ் சூளாமணியோட பதிப்போட தொடர்ச்சியாக இந்த நூலை வந்து வெளியிடுறாரு. இது முக்கியமான, இது வந்து பாடக்குழு திட்டத்துல அவர் சென்னையில இருக்கிற போது பாடத்துல சேர்க்க முயற்சி பண்றாரு, அதை மறுக்கிறாங்க. அப்புறம் ஒரு இதழ்ல வந்து அதை வந்து அஹ் மகாராணி அப்படிங்கிற ஒரு இதழ்ல வந்து அவரு தொடரா கொண்டு வர்றாரு. பின்னாடி திருத்தி கொடுங்கன்னு சொல்றப்ப திருத்திட்டாரு. அது பாடமா வச்சாங்களா இல்லையாங்கிறத பத்தி நமக்கு பெருசா எந்த இது வந்து கிடைக்கல. அப்புறம் ஆஹ் சீவைத்தா வந்து மறைந்த பின்னாடி ரெண்டு புத்தகம் வந்தது. ஒண்ணு ஆறாம் வாசக புத்தகம், ஏழாம் வாசக புத்தகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல ஆஹ் இதை வந்து இந்த நூலை கொண்டு வந்திருக்காங்க. அது கூட பாட நூல் கருதி இந்த நூல் வந்து எழுதப்பட்டதாக இதை வந்து குறிப்பிடுறாங்க. ஆனா இவர் எழுதியதா இல்லைதாங்கிற ஒரு முரண்பாடோட சில நூல்களை சொல்றாங்க. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா ஆதியாகம கீர்த்தனை. ஆனா இந்த நூல் அவர் தான் வந்து சீவைதா தான் எழுதினாருங்கிறாங்க. ஆனா யாரு பார்வைக்கும் கிடைக்கல. இது என்னன்னா பைபிள்ல இருக்கக்கூடிய ஆதி ஆகமத்தை செய்யுள் நடையில அவர் எழுதின நூல் அப்படிங்கிறாங்க. அடுத்து நட்சத்திர மாலை, இதுவும் பார்வைக்கு கிடைக்கல. இந்நூல் எழுதியதாக சொல்லுவாங்க, ஆனா பார்வைக்கு இல்ல அந்த நூல். அப்புறம் இன்னொரு ஒரு ஒரு பெரிய குழப்பம் நடந்திருக்கு என்னன்னா, இவர் நாவலே எழுதல, ஆனா இவர் நாவல் ஆசிரியர் அப்படின்னு பின்னாடி நிறைய ஒருத்தர் எழுதுனதா அப்படியே பார்த்து பார்த்து நிறைய வந்திருக்கிறாங்க. இப்ப ஆஹ் இந்த இதுல வந்து உலக தமிழாட்சி நிறுவனத்துல போட்ட அந்த நூல்ல நூல்ல கூட அதை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா வந்து அது novel கிடையாதுங்கிறதுக்கு மறுக்கிறாங்க. என்னன்னா காந்த மலர் அல்லது கற் கற்பின் மாட்சி அப்படிங்கிற ஒரு நாவலை, இதுல வந்து இருநூத்தி நாற்பத்தி நாலு பக்கம் கொண்ட ஒரு novel. ஆனா அதுல என்ன பண்ணிருக்கிறாங்க, அதை வந்து படிச்சு பாக்குறப்ப சி வைக்கு பதிலா சி வே போட்டிருக்கு. அதை கூட பார்க்காம அப்படியே தூக்கி சி வைதா தான் எழுதினாருன்னு இந்த இவர் நாவலாசிரியர் அப்படின்னு போட்டு கோர்த்து விட்டாங்க. யாரோ ஒருத்தர் பண்ண அந்த தவற சீவைதா பத்தி எழுதுற எல்லாருமே அதை கொண்டு வந்துட்டாங்க. இது பெரிய ஒரு ஒரு முக்கியமான விஷயமா பாக்குறது. அவர் எப்படி போட்டிருக்காருன்னா சி வே Damodara Pillai, ஆனா இவர் வந்து சி வை தாம்பரம் பிள்ளை, ஆனா அந்த இவர் தான் எழுதினாருன்னு அதை அப்படியே வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை வந்து நா சுப்பிரமணியன் ஈழத்து தமிழ் நாவல் ilakkiyam அப்படிங்கிற நூல்ல இதை பத்தி வந்து அவர் பேசியிருக்கிறார். இது அவரை அவரு பதிப்பித்த ஆஹ் எழுதிய நூல்கள் இது. இதுல என்ன அப்படின்னா அவருடைய பண்புகள், அவருடைய அந்த பதிப்பு பணியில அவர் செஞ்ச முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கிற போது, ஒண்ணு, ஆஹ் ஏடுகள் தேடுகிற போது யாரு ஏடுகளை கொடுத்தாங்களோ அவங்கள நன்றி மறக்காம அவர் பதிவு செஞ்சது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அது சில நேரம் அவர் பதிப்பிக்கிறப்ப என்னன்னா, உவேசா வந்து எவ்வளவு புத்திசாலித்தனமாக பதிப்பிச்சாருன்னு ஒரு இடத்துல எழுதுறாங்க. அவர் முன்னாடியே முன்பணம் மாதிரி கையெழுத்து வாங்கிக்கிட்டு பதிப்பிச்சிருக்கிறாரு. அதனால அவர் நூல்கள் எல்லாமே போயிடுச்சு. அவருடைய பொருளதிகாரம் எல்லாம் வீட்டுல குமிஞ்சு கிடந்திருக்கு. அப்புறம் இந்து பத்திரிகையில விளம்பரம் கொடுத்துதான் அதை விற்பனை பண்றாரு. அப்ப சில பேர் வந்து உதவி செய்யறாங்க. அந்த நன்றி மறவாமை அப்படிங்கிற குணத்துல உதவி செஞ்சவங்க பேரெல்லாம் அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சிவை தாட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் அது. அப்புறம் துன்பத்துல கூட அதை நம்ம பார்த்தோம், தொடர்ந்து இந்த பதிப்பு வாழ்க்கை. அப்புறம் யாராவது ஒருத்தங்க பிழை சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கிற மரபு வந்து சிவை தாட்ட இருந்தது. இப்ப யாராவது பதிப்பிக்கிறப்ப குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னா சரின்னு எடுத்துக்கிட்டு அந்த பதிப்பு பணியில ஈடுபட்ட ஒரு பண்பை வந்து பார்க்க முடியுது. அப்புறம் இருக்கிறதை சொல்லுவது, உள்ளதை சொல்லுகிற ஒரு மரபு வந்து சிவை தாட்டவுடைய பதிப்பு பணியில இருந்தது. இன்னொன்னு என்னன்னா, ஆஹ் ஆஹ் கடுஞ்சொல் பழகாமை அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம், கடுஞ்சொல் பழகாமை. ஆனா சில நேரம் என்னன்னா, ஒரு ஒரு இடத்துல தேடுகிற போது அந்த ஏடு வச்சிருந்தவங்க வச்சிருந்தவங்க வந்து இப்படிலாம் இருந்தாங்கன்னு ஒரு இடத்துல சொல்லிட்டாரு. அதையும் அவரை விமர்சனமா சொல்றாங்க. அவர் வந்து ஒரு அந்த ஏடு வச்சிருச்சவங்கள ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு அப்படின்னு. இதெல்லாம் ஒரு காரணமாக அவரை வந்து காட்டப்பட்டது. இது இவருடைய மிக முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்கிறோம். ஆஹ் சீவைத்தா பத்தி ஆஹ் ஏன் வந்து இன்னைக்கு சமகாலத்துல என்ன அப்படின்னா, ஆஹ் சீவைத்தா வந்து பரவலாக பேசப்படலை. ஒண்ணு, அவரு தமிழ் நாட்டவரால புறக்கணிக்கப்பட்டாரு. ஆஹ் சீவைத்தாவுடைய பதிப்பு பணிகள் வந்து புறக்கணிக்கப்பட்டது. ஆஹ் சமகால புறக்கணிப்பு அப்படின்னா நிறைய பேர் கடும் சொற்களால் அவரை சாடுறாங்க. பிற்கால புறக்கணிப்புல இருட்டடிப்பு செய்யறாங்க அப்படிங்கிற நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து அவர் மீது வைக்கப்பட்டது. ஆஹ் நன்றி, வணக்கம்.
இது எம் தமிழ், இனி எங்கும் தமிழ்.